அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் சஜித் பிரேமதாச தான் வேட்பாளர் என கட்சி தரப்பினர்களிடமிருந்து தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி எழுகின்றது. சிறுபான்மையின மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்துள்ள சஜித்தை சிறுபான்மையின கட்சிகள் மீண்டும் ஆதரிக்குமா? இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காலகட்டங்களில் சஜித் பிரேமதாச சிறுபான்மையின மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவர் என்ற அடையாளத்துடன் முன்னிலைப்படுத்தப்பட்டார். தமிழ், முஸ்லிம், மலையக மக்கள் அனைவரிடமும் அவர் ஏமாற்றமில்லாத மாற்று என்று பேசப்பட்டார். ஆனால் காலப்போக்கில் அதிகாரமில்லாத அரசியல், சிறுபான்மையின பிரச்சினைகளின் வலுவற்ற நிலைப்பாடு, இனவாத அரசியலுக்கு எதிரான தெளிவற்ற குரல், இதனால் சஜித் ஒரு நல்ல மனிதர், ஆனால் ஒரு வலுவான தலைவர் அல்ல என்ற விமர்சனம் சிறுபான்மையினர் மத்தியில் பரவ ஆரம்பித்தது. இப்போது கேள்வி இதுதான். ரிஷாட் பதியுதீன், மனோ கணேசன், ரவுஃப் ஹக்கீம் இவர்கள் அனைவரும் உணர்ந்து விட்டார்கள், கணக்கில்லாத ஆதரவு இனி மக்களிடம் விலை போகாது என்பது. இன்று சிறுபான்மையின மக்கள் கேட்பது, நம்ம பிரச்சினைக்கு யார் குரல் கொடுக்கின்றார்கள், யார் அதிகாரத்தை பயன்படுத்தி தீர்வு தருவார்கள்? ஆனால் சஜித்தை கண்மூடித்தனமாக ஆதரிக்கும் காலம் முடிந்துவிட்டது. இனி ஆதரவு இருந்தால் அது எழுத்துப்பூர்வ உடன்பாடு, அரசியல் உத்தரவாதங்கள், அதிகார பங்கீடு, சிறுபான்மையின உரிமைகளுக்கு தெளிவான கோட்பாடு. இவை இல்லாமல் சஜித் எங்கள் வேட்பாளர் என்று சொல்லும் நிலை சிறுபான்மையின கட்சிக்கு அரசியல் தற்கொலை. உண்மையான அரசியல் யதார்த்தம் யாதெனில், சஜித் பிரேமதாச மீண்டும் வேட்பாளராக வரலாம். ஆனால் சிறுபான்மையின மக்கள் இனி முகத்தை பார்த்து வாக்களிப்பவர்கள் அல்ல. அவர்கள் முடிவெடுப்பது அதிகாரம், செயல்திறன், உறுதி. அதிகாரம் இல்லாத நம்பிக்கை அரசியலில் நீண்ட நாள் வாழாது. அடுத்த தேர்தல் சஜித்துக்கான சோதனை மட்டுமல்ல, சிறுபான்மையின கட்சிகளுக்கான மக்களின் தீர்ப்பும் தான். உங்கள் கருத்து என்ன? சஜித்துக்கு சிறுபான்மையினர் ஆதரவு தொடருமா? கொமெண்ட் செய்யுங்கள்.